ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம உண்மையுள்ள Faithful அப்படிங்கிற ஒரு நல்ல குணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். உண்மை, இதை நம்ம சத்தியம் அப்படின்னு கூட சொல்றோம். இதுதான் நம்மளுடைய உண்மையான தர்மம். இதை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிதானது. ஆனா நம்மளால கடைபிடிக்க முடியாததுனால எல்லாருமே நம்ம என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டோம். நம்ம என்ன வார்த்தைகளை பேசுறோமோ, உண்மையான வார்த்தைகளை நம்ம பேசும் பொழுது நம்மளுடைய செயல்களும் உண்மையான செயல்களாக இருக்கணும். ஆனா நம்ம பேசுறது உண்மையான வார்த்தைகளா பேசுறோம், வேறு பக்கம் வேறு விதமான செயல்களை நம்ம செய்யறோம் அப்படின்னா அது உண்மை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே நம்ம எந்த மாதிரி செயல்களை செய்யறோமோ, ஒரு உன்னதமான நல்ல உண்மையான ஒரு செயலை நம்ம செய்யறோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு தான் கிடைக்கும். தீய செயல்களை செஞ்சாலும் அதற்கான பலன் நமக்கு தான் கிடைக்கும். நம்ம உண்மை உள்ளவரா இருந்தோம் அப்படின்னா இறைவனுடைய உதவி நிறைய நமக்கு கிடைக்குது. இறைவனுடைய கடவுளுடைய தயை நமக்கு கிடைக்குது. உண்மை உள்ளவருடைய ஒரு எடுத்துக்காட்டு சாஸ்திரத்துல காமிச்சிருக்கிறாங்க. ராமர் தன்னுடைய தாய், தந்தை, தன்னுடைய சகோதரர், நாட்டு மக்களுக்கு உண்மை உள்ளவரா இருந்தார். அதனாலதான் ராஜ்யத்தை துறந்துட்டு காட்டுக்கு போனாரு, ஒரு உண்மையான ஒரு ஆத்மாவா இருந்தாரு அப்படின்னு காமிச்சிருக்கிறாங்க. இந்த உண்மை தன்மை அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருடைய நல் ஒழுக்கத்திலையும் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நம்ம உண்மை உள்ளவரா இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்கும் எல்லாருமே அங்கீகாரம் கொடுப்பாங்க, நம்மளை எல்லாருமே நம்புவாங்க. நம்ம உண்மை உள்ளவரா இருந்தோம் அப்படின்னா எல்லாருடைய நம்பிக்கைக்குமே நம்ம என்ன ஆகிறோம், பாத்திரமானவர்களா மாறுறோம். நம்ம உண்மை உள்ளவரா இருந்தோம் அப்படின்னா நம்ம எங்க போனாலும் எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடியவர்களா நம்ம இருப்போம். இதே போல இன்னொருத்தருடைய எக்ஸாம்பிள் மகாத்மா காந்திஜி உண்மை உள்ளவரா இருந்தாரு. அன்பையும் அகிம்சையும் கடைபிடிச்சு ஆங்கிலேயர்கள்கிட்ட இருந்து நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அவர் உண்மையை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு வாழ்க்கையில உறுதி எடுத்துக்கிட்டாரு. உண்மையை மட்டும்தான் அவர் பேசினாரு, அதன்படிதான் அவர் செயலும் செஞ்சாரு. அவருடைய சிந்தனையும் அப்படிதான் இருந்தது. அவர் தான் ஃபாலோ பண்றது மட்டும் அல்லாம மற்றவர்களும் அது போல நடக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. எந்த ஒரு இந்தியனும் ஆங்கிலேயர்கள்கிட்ட வன்முறையை கையாண்டாங்க அப்படின்னா அதை பார்க்கும் பொழுது அவர் மனசு ரொம்ப வருத்தப்பட்டது. ஏன்னா மற்றவங்களும் தன்னை போலவே அன்பாக இருக்கணும், அகிம்சை உடையவர்களா இருக்கணும் அப்படின்னு தான் அவர் எதிர்பார்த்தார். அவரும் அதே போல நடந்து மற்றவர்களையும் வழி நடத்தினார். இது ஒரு பெரிய லீடருடைய குணம் அவர்கிட்ட இருந்தது. மகாத்மா காந்தியை போல ஒரு உண்மையுள்ள மனிதர்கள் கிட்ட பயமோ கவலையோ குடிக்கொள்ளாது.
உண்மை இல்லாம இருக்கும் பொழுதுதான் பயம், கவலை வந்து நமக்குள்ளார குடிக்கொள்ள ஆரம்பிச்சிடும். நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய குணங்கள் மற்றவர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்கும். நம்ம எல்லாருமே மற்றவங்களுக்கு வந்து தூண்டுதல் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு செயலுமே வந்து மற்றவர்களுக்கு வந்து தூண்டுதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களை போல நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு மற்றவங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக வந்து இருக்க முடியும். அதனால நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலயுமே நம்ம வந்து உண்மையை கடைபிடிப்போம். நல்லது. ஓம் சாந்தி.